இல்ல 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 இல்ல, கதவை திற. ப்ளீஸ்
என்ன மன்னிச்சிரு.
ப்ளீஸ், எனக்காக கதவை திறந்து விடு.
நாம போக போற ஐலாண்ட்ல ரெண்டு டசன் ஸ்பீஷீஸ் தனிமையில வாழ்ந்துட்டு இருக்கு.
தீம் பார்க் ஓனர்ஸ் ஆராய்ச்சி வேலையை செஞ்சிருக்காங்க. மோசமானதை இங்கே விட்டுட்டு போயிருக்காங்க.
தினமும் இப்படி பார்க்க முடியாது.
என்னைக்குமே முடியாது.
வாங்க போலாம்.
இந்த டிஎன்ஏ கிடைச்சா பல லட்சம் உயிர்களை காப்பாத்தலாம்.
அப்போ வேலையை சீக்கிரமா முடிக்கணும்ல? கிளம்பலாம்.
நாம வந்திருக்கவே கூடாத இடத்துக்கு வந்திருக்கோம். உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
யார்கிட்ட போய் இதை சொல்ற?
அவ பயந்திருக்கா. எதை பார்த்து பயந்திருக்கா?
சீக்கிரம் போங்க.
ஓடுங்க.
உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், ஓகே?
ஹேய்!
அது மொசசாரஸ்.
நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா?
இல்ல, அது நம்மளை கண்டுபிடிச்சிருக்கு.
Jurassic World Rebirth விரைவில் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.